நண்பர்களே, இயற்கை இளமை சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கணும் தான் கடவுள்கிட்ட கேட்டேன். இன்றைக்கி நம்ம என்ன செய்கிறோம்னு பாருங்களேன். எல்லாருமே எங்ககிட்ட கேட்டிருந்தாங்க, பஜ்ஜி மாவு வந்து கலர் இல்லாமல் எப்படி நீங்கள் செய்கிறீங்க கவிதான்னு சொல்லிட்டு. எல்லாமே நம்ம வீட்டில் செய்கிற பாரம்பரியமான முறையில் தான் இப்போ கலர் இல்லாமல் செய்கிறேன். சோள மாவு எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் கடல மாவு எடுத்துக்கோங்க, கொஞ்சோண்டு பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க, கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம், பெருங்காயம், அதுக்கப்புறம் காரத்துக்கு காஞ்ச மிளகா, அவ்வளோதான் நான் போட்டுட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு கடையில் வந்து கார கொழுக்கட்டை இருக்குது, புடி கொழுக்கட்டை, இனிப்பு கொழுக்கட்டை இருக்குது, எறா வடை ரெடி பண்ணிட்டேன், முட்டை பஜ்ஜி ரெடி பண்ணிட்டேன், சிக்கன் போண்டாக்கு வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சாச்சு, நம்மளோட கேழ்வரகு வடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பஜ்ஜி மாவை நம்ம கரைக்க போகிறோம். அந்த பஜ்ஜி மாவு கரைக்கிறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட டீட்டெயில்ஸ் சொல்லணும். ஏன்னா என் ஃப்ரெண்டு வந்து என்னை கேட்டிருந்தாங்க, கலர் இல்லாமல் எப்படி உன்னால் இந்த மாதிரி செய்ய முடியுது மாவு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவை போட்டிருக்கேன். ஓகேவா? வீடியோ பார்த்ததுக்கு thank you.